முதல்ல
முன்னாடி வேட்பாளர் பட்டியல்ல உங்க பேர் இருந்துச்சு, இந்த முறை இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு வருத்தம் இல்லாட்டினாலும் கட்சிக்குள்ள இருக்கவங்க இந்த பிள்ளை பேர் இல்லையே
டிசப்பாயிண்டட்னு சொல்லலாம். பட் அஃப்கோர்ஸ் என் கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது இருந்திருக்கும், மாமா மகளை நிக்கலையே, மாமா மகன் நிக்கலையே அப்படின்ட்டு. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்வது ஒண்ணுதான்,
சாதிய பாகுபாடுகள் கட்சியில இருக்கு அப்படின்றதுதான் அவருடைய அறிக்கையில ஹைலைட்டான ஒரு விஷயம். நிஜமாவே சீமானோ இல்ல நாம் தமிழர் கட்சியினரோ சாதி பாக்குறாங்களா? கட்சிக்குள்ள சாதி இருக்கா? குடும்ப அரசியல் அப்படின்னும் போது கயல்விழி அவர்களை கழக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ராஜா அம்மையப்பன் கட்சியை விட்டு வெளியே போறாரு. தென் சென்னையினுடைய சட்ட ஆலோசகரா கயல்விழியை நியமிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்குதுன்னா திராவிட கட்சிகளை வந்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்ட்டு கடுமையா எதிர்க்கிற சீமான் அவர்கள் தன்னுடைய கட்சிக்குள்ளேயும் குடும்ப அரசியல் தானே கொண்டு வராரு, என்ன பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி தானே. ஏன்னா அடுத்த டார்கெட் யாருன்ற வரைக்கும் பெயர்கள் வெளியே வந்துடுச்சு.
சொல்றீங்களா?
காளியம்மாள் அவங்க வெளியே போறதா இருக்காங்க அப்படின்ற ஒரு
ரசனை மனப்பான்மையோடைய மக்கள் இருந்துடுறாங்க. இவ்வளவு நாட்கள் சிறை கவர்ச்சி, கேளிக்கை, பிரியாணி கொடுத்தாங்க, மது கொடுத்தாங்க, பெண்களை வைத்து அப்படின்னா மேனிப்புலேஷன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி முறைகேடுகள்ல தான் போய் சேருது. மக்களை திசை திருப்புவது, மக்களை சிந்திக்க விடுறது இல்லை. கத்தி பார்த்துட்டோம், கதறி பார்த்துட்டோம், அன்பா கேட்டு பார்த்துட்டோம், கெஞ்சி பார்த்துட்டோம். இனிமேல் அவர்கள் எஞ்சி இருக்கிறவர்களையாவது குறைந்தபட்சம் மன நிம்மதியோட வாழ விடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேட்கறதா.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
நாம் தமிழர் கட்சியில ரொம்ப மும்முரமா தேர்தல் களம், தேர்தல் பணியானது ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. 40 தொகுதிகள்ல 50% ஆண்கள், 50% பெண்கள் அப்படின்ற அடிப்படையில 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. எந்த பட்டியலையுமே உங்க பேர் இல்லையே,
தேர்தல் களத்துல போட்டியிடணும் அப்படிங்கிறது வந்து எந்த கட்டாயமும் அவசியமும் இல்லை. தேர்தல் களத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம், இனத்தின் மீட்சிக்காகவும் இனத்தின் விடுதலைக்காகவும் களத்துல இறங்கிட்டோம். அப்படிங்கும்போது வேட்பாளரா இருந்தாதான் அதை செய்ய முடியுமா என்ன? இல்லைனாலும் கட்சிக்கு பலம் தேவைப்படும். களத்துல எக்கச்சக்க பணிகள் இருக்கு. எண்ணற்ற பேர் வந்து முகம் தெரியாம ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் தன்னலமற்ற ஈடுபாடும் இன்னைக்கு வந்து கட்சியில வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. அப்படி அவர்களோட சேர்ந்து பயணிக்கிறதுல கூடுதல் மகிழ்ச்சி தானே. வேட்பாளர் இருந்துதான் நம்ம சாதனை.
வருத்தம் எதுவும் இல்லையா உங்களுக்கு?
இல்ல, எதுக்கு வருத்தம் இருக்கணும் முதல்ல?
முன்னாடி வேட்பாளர் பட்டியல்ல உங்க பேர் இருந்துச்சு, இந்த முறை இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு வருத்தம் இல்லாட்டினாலும் கட்சிக்குள்ள இருக்கவங்க இந்த பிள்ளை பேர் இல்லையே அப்படின்ற சில சலசலப்புகள்லாம் இருக்குல்ல.
<laughs> அது இருக்கதான் செய்யும். ஏன்னா வந்து என்னை விட என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசியவாதி, குறிப்பா நாம் தமிழர் கட்சியில தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருந்த நபர் அப்படிங்கிறனால மாமா மக மாமா மகன் சொல்லி தான் எல்லாருக்கும் பழக்கம். அப்படி மாமா மக எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் அதுக்கு குவாலிஃபைடாங்கிறதெல்லாம் வந்து I am still assessing. ஆனா மாமா வந்து என்னை வந்து ஒரு சரியான நபரா இருப்பேன்னு சொல்லி தான் எனக்கு நன்னிலத்துல வாய்ப்பு கொடுத்தாங்க. அதன்படி நம்மளும் அங்க வந்து முதன்முறை தேர்தல் களம் அப்படின்னாலும் என்னால் முடிந்த அளவுக்கு முடிந்த வேலைகளை நான் வந்து தொடர்ச்சியா பண்ணேன். அதற்கு பிறகும் இந்த பாராளுமன்ற தொகுதியிலையும் தேர்தல்லையும் வந்து ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருந்தது. மாமாவும் சொல்லியிருந்தாங்க, குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பல தேவைகளின் அடிப்படையில வெவ்வேறு விஷயங்களுக்கு நம்மளுடைய களப்பணி கூடுதல் அவசியப்படுது அப்படிங்கிற காரணத்தினால நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. ஆனா என்னை விட என்ன சொல்றது, எல்லோரும் பல ஆற்றல் நிறைந்த வேட்பாளர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே வியப்பா இருக்கு. அவங்க அளவுக்கு என்னால் டஃப் கொடுத்துருக்குமான்னு தெரியல. So I am not at all என்ன சொல்றது டிசப்பாயிண்டட்னு சொல்லலாம். பட் அஃப்கோர்ஸ் என் கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது இருந்திருக்கும், மாமா மகளை நிக்கலையே, மாமா மகன் நிக்கலையே அப்படின்ட்டு. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்வது ஒண்ணுதான், உங்களோட சேர்ந்து நானும் களத்துல நின்று பயணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். வேட்பாளரா இருந்தா மட்டும்தான் வந்து பயணிக்கணுங்கிற எந்த கட்டாயமும் எந்த அவசியமும் இந்த அழுத்தமும் எனக்கு கிடையாது. இனத்தின் மீட்சிக்காக உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் தான்.
Fathima Farhana களத்துல நிக்கல தேர்தல் வேட்பாளரா அப்படிங்கிற ஒரு மனக்கசப்பு எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, ராஜா அம்மையப்பன் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, கட்சியில இருந்து நான் நீக்கிட்டேன், சாதிய பாகுபாடுகள் கட்சியில இருக்கு அப்படின்றதுதான் அவருடைய அறிக்கையில ஹைலைட்டான ஒரு விஷயம். நிஜமாவே சீமானோ இல்ல நாம் தமிழர் கட்சியினரோ சாதி பாக்குறாங்களா? கட்சிக்குள்ள சாதி இருக்கா?
இல்ல, நான் அந்த கருத்துல உடன்படலை, முழுமையா அது வந்து அந்த கருத்துல உடன்படலை. ஐயாவுக்கு என் மீது ஒரு அன்பும் இதுவும் இருக்கு அப்படின்னா நன்றி, மகிழ்ச்சி. ஆனா தாய்மாமன் சீமான் அவர்கள் சாதியை பார்த்து சீட்டு கொடுக்குறாங்கிறதெல்லாம் நான் முழுமையா ஏற்கப்படாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இந்த சாதி அந்த சாதின்னு கிடையாது, கீழே விழுந்திருக்கவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு குனிந்து கை கொடுத்து மேல எழுப்பணுங்கிற அந்த எண்ணத்தோட தான் எல்லா சமூகத்தையும் பார்த்து யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் பிரதிநிதித்துவமே கிடைக்கலையோ, பல பிற்படுத்தப்பட்ட இல்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கு ஒரு பொது தொகுதியில இடம் என்பது கிடைக்கவே கிடைக்காது. ஐயா ஆராசா அவர்கள் ஏன் வந்து பெரம்பலூர் தொகுதியில இருந்து நீலகிரி தொகுதிக்கு மாற்றப்பட்டார்? ஏன்னா அது வந்து ஒரு தனித்தொகுதியாக இருக்குது. அப்ப இது வந்து பொது தொகுதியா மாறுது அப்படின்னோன்னா அவர் தனித்தொகுதிக்கு திருப்பி வந்து நீங்க நீலகிரி வரைக்கும் கொண்டு போய் மாத்துறீங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரதிநிதித்துவம் தார்மீக ரீதியாக கிடைக்கப்பெறணும். அது எனக்கு அரசியல் கட்சி இருக்கு, நான் அதை செய்து காட்டுவேன்னு சொல்லிட்டு பல பேருக்கு, பல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பொது தொகுதியில வாய்ப்பு கொடுப்பது என்பது இங்க நாம் தமிழர் கட்சியில நடந்துட்டு இருக்கு. எல்லா சமூகத்துக்கும் 2 கோனாறு, 2 எல்லாருமே முத்தரையர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமூக பிரிவினருக்கும் சமமா 40 பாராளுமன்ற தொகுதி தான் நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த 40லயும் எல்லாருக்குமான சம வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது பொறுக்கி பொறுக்கி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ரொம்ப ஆய்வு பண்ணி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதனால ஆற்றல் மிகுந்தவர்கள் கட்சியில இல்லையா, இல்ல பெரிய பின்புலம் கொண்டவர்கள் கட்சியில இல்லையா, அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் வாய்ப்பு சரியாக போய் சேரணும் அப்படிங்கிறத மனசுல வச்சு அதை பண்றாரே தவிர்த்து அவர் வந்து சாதி கண்ணோட்டத்தோட பாக்குறாரு. கேட்க செய்வாங்க. எல்லா ஃபேக்டர்ஸையும் செக் பண்ணும் போது அந்த பெண் படிச்ச பின்புலம் என்ன, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, இல்ல எந்த யார் கூட என்ன ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பேக்ரவுண்ட் என்ன இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது சமூகமும் இன்னைக்கு தேவைப்படுது, அவசியப்படுது. அவங்க என்ன சமூகம்னு பார்த்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டிய ஒரு கால கட்டாயமும் அவசியமும் இன்னைக்கு இருக்கு அப்படின்றதுனால கேட்போமே தவிர்த்து அதை தவறாக புரிந்து கொள்வது என்பது புரிதலற்று பயணிக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள உண்டாக்குது.
ராஜா அம்மையப்பன் ஒரு விஷயத்தை கோட் பண்றாரு. அதுக்கு முன்னாடி கட்சியில இருந்து நீக்கப்பட்ட வெற்றிக்குமரன் அவர்கள் குடும்ப அரசியலை இவங்க பின்பற்றுறாங்க அப்படின்ட்டு நிறைய ஊடகங்களுக்கு வந்து நேர்காணல் கொடுத்திருந்தாரு. குடும்ப அரசியல் அப்படின்னும் போது கயல்விழி அவர்களை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ராஜா அம்மையப்பன் கட்சியை விட்டு வெளியே போறாரு. தென் சென்னையினுடைய சட்ட ஆலோசகரா கயல்விழியை நியமிக்கிறாங்க. குடும்ப அரசியல் தான் நிஜமாவே naam tamilar katchi?
என்னைய பொறுத்த வரைக்கும் வெற்றிக்குமரன் மாமா அவர்களுக்கும் தமிழ் seeman அவர்களுக்கும் நீண்ட கால நட்பு இருக்கு. அவங்களுக்கு வந்து ரொம்ப நீண்ட கால நட்பு இருக்கு. அவர்கள் என்னை விட அதிகமான ஒரு அனுபவமும் அவங்க கூட நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பும் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அவங்க கூட என்ன வேணாலும் இருக்கலாம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், இன்னைக்கு சண்டை போடலாம், நாளைக்கு சேர்ந்துக்கலாம், அந்த மாதிரியான உறவு முறையை கொண்டவர்கள் தான். அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடியவங்க தான். இன்னைக்கு மனப்பெசரு, ஒரு மனக்கசப்பு, நாளைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருக்கலாம். அதனால அவங்க என்ன கருத்து சொல்றாங்கிறதுக்கு நான் வந்து உடந்தையாக முடியாது, அதற்கு நான் பொறுப்பேற்கவும் முடியாது. ஏன்னா அது அவங்களுக்கு உட்பட்ட ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய மனைவியினுடைய கட்சியில இருக்கக்கூடிய கட்சி நிகழ்வுல பங்கேற்கக்கூடிய இந்த செய்தி இருக்கு இல்லையா, அது வந்து பிம்பப்படுத்தி ஊடகங்கள் காட்டுதோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு. ஏன் அப்படின்னா அவரும் கட்சியில ஒரு நபர் தான். இப்ப அவங்க வந்து இப்போ சமூக சட்டப்பிரிவு
இத்தனை நாள் அப்படி தெரியாதுல்ல, ஊடகங்கள் பிம்பப்படுத்தி காட்டுறாங்க அப்படின்னா இத்தனை நாள் ஊடகம் முன்னாடி அவங்க வெளியே வரல, ஊடக வெளிச்சத்திற்கு அவங்க வந்த மாதிரி தெரியல. இத்தனை நாள் வந்து
வந்த போதெல்லாம் ஊடகம் காட்டலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அவங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் seeman அவர்கள் ஆரம்ப காலத்துல போன போராட்டங்கள் இல்ல செய்த நிகழ்வுகள் எல்லாத்துலயும் பங்கேற்பாங்க. நடுவுல அவர்களுக்கு குழந்தை, அதற்கப்புறம் அவங்களை பராமரிப்பு, இந்த மாதிரி வேலை காரணமாக அவர்கள் வெளியில வரலையா இருக்கலாமே தவிர்த்து திருப்பியும் வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கம்பேக்கா நீங்க பார்க்கலாமே தவிர்த்து ஊடுருவல் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற பார்வை தேவையில்லை, அவசியமற்றதுங்கிறது தான் என்னுடைய புரிதலா இருக்கு.
அப்ப அந்த குடும்ப அரசியல் அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா அது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, திராவிட கட்சிகளை வந்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்ட்டு கடுமையா எதிர்க்கிற சீமான் அவர்கள் தன்னுடைய கட்சிக்குள்ளேயும் குடும்ப அரசியல் தானே கொண்டு வராரு, என்ன பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி தானே அது முன்னிறுத்துது.
அது எனக்கு இல்ல, அதை தான் நான் சொல்லிட்டேன். அவங்க வந்து முதல் முதல்ல வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது இந்த தமிழ் தேசிய பற்றின் காரணமாக அதன்பால் ஈர்க்கப்பட்டு தான் சிநேகம் கொண்டு அவங்க வந்து, அதாவது காதல் கொண்டு அவங்க வந்து திருமணம் செய்துக்கிறாங்க. முதல்ல அவங்க கட்சியின் உறுப்பினர், அதுக்கப்புறம் தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய மனைவியாக மாறுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர் பல போராட்டங்கள்ல, பல ஆர்ப்பாட்டங்கள்ல கட்சியின் பால் அந்த கொள்கையும் தத்துவத்தின் மீது ஈர்க்கப்பட்டு தான் அவர்கள் வந்து பங்கு கொள்றாங்க. அதற்கப்புறம் தான் இந்த செய்திகள் வருது. எப்படி எப்படி எல்லாரும் இந்த இனத்தின் மீட்சிக்காக, விடுதலைக்காக நம்ம எல்லாரும் ஒரு கனவோட உணர்வோடு நம்ம இங்க பயணிக்கிறோமோ அதே கனவும் உணர்வும் அவர்களுக்கு இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நிச்சயமா தேர்தல் நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் கட்சியினர் எல்லாருமே அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து மேலிடம் வரைக்கும் கட்சிக்கான பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரா வெளியே போறாங்க, இல்ல நீக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அடுத்த டார்கெட் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
கட்சியில உள்ளக்க வருவதும் வெளியில போறதும் ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். திமுக ஆட்களை வெளியில போகலன்னு சொல்வீங்களா?
ஏன்னா அடுத்த டார்கெட் யாருன்ற வரைக்கும் பெயர்கள் வெளியே வந்துடுச்சு. காளியம்மாள் அவங்க வெளியே போறதா இருக்காங்க அப்படின்ற ஒரு வதந்திகளும் விஷயங்களும் வந்துட்டு இருக்கு.
சும்மா அதாவது நிலவுல நீல் ஆம்ஸ்ட்ராங் காலே வைக்கலன்னு சொல்லி சொன்னாரு, அதை நம்புவீங்களா? உலக பூமி பந்து வந்து ஸ்பியரே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க, அதை நம்ம நம்புறோமா? ஸோ இப்படி வந்து ஒரு கதைக்கு கால் முளைக்கும் கை முளைக்கும், அது எல்லாமே வந்து உண்டுதான். இப்போ கட்சிக்குள்ள உள்ள வர்றது வெளியில போறது என்பது ரொம்ப இயல்பான ஒரு விஷயங்கள். திமுகவுக்கும் இது இருக்கும், அதிமுகவுக்கும் இருக்கும். இல்லைங்க, நீங்க சொல்லக்கூடிய எல்லா பிராந்திய தேசிய கட்சிகளுக்கும் பேர் போன கட்சிகளுக்கும் இது நடக்குது. அங்கெல்லாம் இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா? இல்ல. அப்போ வளர்ந்து வர கட்சிக்கு என்ன மாதிரியான இன்னல்கள் சிக்கல் இருக்கு, அதை வைத்து எப்படி அவர்களை சிதைக்கலாம் என்று நினைக்கக்கூடிய எதிராளிகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு கேள்விகளாகத்தான். இதுல ஆக்கப்பூர்வமான கேள்விகளே இல்ல. naam tamilar katchi என்ன செய்ய போகுது, வந்தா என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்கும், இந்த மாதிரியான விவாதங்களை கொண்டு வருவதன் மூலமாக மக்களுக்கு பயன்படுமே தவிர்த்து எங்க கட்சியில என்ன நடக்குது, குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு கேட்டு அவங்க பிரச்சனைக்குள்ள தலையிடுவது என்பது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு it's a very bad example for the people தான் நான் படிக்கிறேன். அது ஒரு தவறான உதாரணம் மக்களுக்கு. இந்த மாதிரி கதைகளுக்குள்ள நம்ம எதுக்கு தலையிட்டு, நம்ம எதுக்கு தேவையில்லாம வீண் வாதத்தையும் வீண் விவாதங்களையும் வச்சுக்கணும். பாருங்க, என் குடும்பத்துக்குள்ள என் அப்பா அம்மா என் கணவன் மனைவிக்குள்ள சண்டை தான் வரும், அதெல்லாம் போயிட்டு வெளியில உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
naam tamilar கட்சியே ஒரு குடும்பம் மாதிரி தானே சீமான் சொல்றாரு, அதுதான் கேக்குறேன்.
அதை தான் நான் சொல்லுவேன். குடும்பம், அத குடும்பத்துக்குள்ள என்ன வேணாலும் வருங்க, அதெல்லாம் உட்காந்து கேட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
இல்ல குடும்பத்துல இருக்க மொத்தரும் குடும்பத்துல இருக்க எல்லாருமே மக்கள் பணிக்காக மக்கள் சேவைக்காக வரும்போது அந்த கேள்விகள் வரதானே செய்யும்.
குடும்பத்துல 1000 பிரச்சனைகள் இருக்கும், 1000 சிக்கல்கள் இருக்கும். இறுதியில எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே இலக்குக்காக தான் போராடுவோம். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்போம், அவ்வளவுதான். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழலா இருக்கு, தேர்தலா இருக்கு. தேர்தல் காலத்துல எங்ககிட்ட அதிக அதிக வாக்கு சதவீதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பல எதிர்கட்சிகளும் பல எதிர்த்தரப்பினரும் எப்படியாவது எங்களை முடைக்கணும் அடைக்கணும்னு நினைக்கிறாங்க. கொள்கை ரீதியாகவோ கோட்பாட்டு ரீதியாகவோ இவர்களை எதிர்க்க துணிவு இல்லாத காரணத்தினால அவர்களை எப்படி வந்து ஒரு ஒரு உளவியல் ரீதியாகவும் ஒரு ஒரு வன்ம சொற்களாலையும் அவங்களை எப்படி வீழ்த்தலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இப்ப சுத்துறது நம்மளால பார்க்க முடியுது. வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான் அப்படின்னு அடிக்கடி தான் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்ககிட்ட எங்களை பத்தி பேசுறதுக்கு எந்த கருத்தியல் எதிர்வினையும் அவர்கள்கிட்ட இல்லாத காரணத்தினால எங்களை உளவியல் ரீதியாக ஒடுக்கலாம், துன்புறுத்தலாம், இல்ல வந்து அவங்களை வந்து வீழ்த்திடலாம் என்று நினைக்கக்கூடிய இந்த தத்துவம் இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க பிள்ளைகள் கிட்ட இது வந்து நடக்காது, செயல்படாது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
புரியுது. தேர்தல் பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். ஆனா இந்தியா முழுக்கவும் தமிழகம் முழுக்கவும் இல்ல பெரிய பெரிய கட்சிகள், ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள், எதிர்கட்சிகள்ன்ட்டு இவங்களுடைய வியூகங்கள் தாண்டி naam tamilar என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா பெரிய கேள்வியா இருக்கு. தொடர்ந்து 2016ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் வாக்கு வங்கி கணிசமா உயர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது இது என்னைக்கு சீட்ஸா மாறும், எம்எல்ஏ சீட்ஸாவோ இல்ல எம்பி சீட்ஸாவோ எப்ப மாறும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கான பணிகள் என்னவா இருக்கு?
இப்போ வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னா எங்களுடைய பணி வந்து எல்லோரும் பேசக்கூடிய அளவுல வந்து ஒரு வீரியமிக்க பணியாக இருக்கும். ஏன்னா எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த முத்துக்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்களுடைய குரல் உண்மையாவே ஓங்கி ஒலிக்கும். ஆனா எப்போது எங்களுக்கு சட்டமன்றத்திலேயோ இல்ல பாராளுமன்றத்திலேயோ வாய்ப்பு கிடைக்குங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா, அது மக்களிடத்துலதான் இருக்கு. மக்கள் உண்மையாகவே சிந்தித்து அவர்களுக்கான உண்மையான மாற்றம் வேணும், இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தார்மீகமாக உளப்பூர்வமாக இன்னைக்கு குரல் கொடுக்கிறது யாரு? மண்ணை கொள்ளையடிக்கிறாங்க, மலையை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, ஆறுகளையும் நதிகளையும் சூறையாடிக்கிட்டு போறாங்க. இன்னைக்கு ஊழலும் லஞ்சமும் பெருக்கெடுத்து ஓடுது. தொடர்ச்சியாக யாருக்கிட்ட பவர் இருக்கோ அவர்களிடம்தான் திரும்பி திரும்பி குவியுது. அப்ப பரவலான ஒரு அதிகார பகிர்வு இங்கே கிடையாது. நம்மளுடைய உரிமைகள் வந்து இன்னும் போராடி பெறக்கூடிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். நம்மளுடைய அடிப்படை வசதிகளே வந்து ஒவ்வொரு முறையும் வந்து போராடி தான் பெற வேண்டிய ஒரு சூழல் நம்ம கிட்ட இருக்கு. அப்படிங்கிற இந்த விஷயத்தையும் என்னுடைய வீட்டுல நடக்கிறது மட்டும்தான் பிரச்சனைன்னு பார்க்காம என்னுடைய தெருவுலையும் என்னுடைய வீதியிலும் என்னுடைய தொகுதியிலும் நடந்தாலும் அது என் பிரச்சனை தான், என் கூரையில எரியிற வரைக்கும் நான் வந்து தண்ணி எடுத்துட்டு வர மாட்டேன்னு நினைக்கிற இந்த விஷயத்த கைவிட்டுட்டு என்னுடைய சமூக பிரச்சனை என்னோட பிரச்சனை அப்படின்ட்டு மக்கள் உணர்ந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு விதையை விதைக்கும் போதுதான், அதாவது அந்த விதை என்ன விதை அப்படின்னா வாக்கு என்கின்ற இந்த ஒரே ஒரு உன்னதமான ஒரு கருவிதான். இப்ப நம்ம கிட்ட எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது. ஒரு சிட்டிசன் ஆஃப் இந்தியாவா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமே வாக்கு என்கின்ற இந்த ஆயுதம் தான். அப்ப இதை நம்ம எவ்வளவு சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியில விதைப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப அவசியமாக இருக்கு. இந்த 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 சிந்தனையும் இந்த தேவையும் இன்னைக்கு மக்கள் மத்தியில தேவை அப்படிங்கறத naam tamilar katchi தொடர்ச்சியாக அரசியல் களத்துல விழிப்புணர்வு பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கிறது. மக்களை அரசியல்படுத்தி ஒன்றிணைக்குது, அணி திரட்டுது, அந்த வேலையை தான் தொடர்ச்சியாக செய்யுது. இந்த ஒரு சிந்தனை மக்களுக்கு வந்தால் மட்டும்தான் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் மக்கள் கிட்ட பிறந்தாதான், அதாவது சமூகத்துல மாற்றம் ஒன்று ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற அப்படின்னா அந்த மாற்றம் முதல்ல உன்னிடத்துல இருந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இந்த சமூக மாற்றம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்மளுடைய உரிமைகள் நமக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளுக்கு உண்மையாகவே ஒரு விடுதலை பெற்ற ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு தமிழ்நாடாக ஒரு இந்தியாவாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய வாக்கு என்பது வந்து சரியானவர்களுக்கு செலுத்தப்படணும். அப்போதான் naam tamilar katchi வெற்றி பெறும். ஏன்னா நீங்க இங்க போய் யாரை வேணாலும் தேடுங்க, இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சிகளை வேணாலும் தேடுங்க, யார எந்த வேட்பாளர்களை வேணாலும் தேடுங்க, உண்மையாக ஒரு மனுஷன் இல்ல உண்மையாக ஒரு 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 நபர் உங்களுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படின்னா, தன்னலமற்று இந்த மண்ணுக்காக நிற்பாங்க அப்படின்னா எங்களுடைய பிள்ளைகளாகத்தான் இருப்பாங்க. நீங்க வேணா எவ்வளவு வேணாலும் ஆய்வு செஞ்சுக்கோங்க, திமுகவா அதிமுகவா, இங்க இருக்கக்கூடிய எந்த பிராந்திய கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்க பண்ணுவோம்னு சொல்லும் போது ஏன் இவ்வளவு நாள் பண்ணல அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி பாருங்க. இவர்கள் இல்லாம இவங்க வந்தாலும் இதை பண்ணி காமிக்க முடியுமே அவங்களால, ஏன் மாற்றத்துக்கான ஒரு விதையை ஒரு மாற்று கட்சிக்கு போட்டு நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு மக்கள் நினைத்தால் மட்டும்தான் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அப்ப மக்கள்கிட்ட தான் அந்த மாற்றம் புரட்சி ஏற்படணும். அப்படி நடந்தது அப்படின்னா உண்மையா எங்களுக்கு என்ன 40 தொகுதிகளிலும் நாங்க வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சின்ன அசஸ்மெண்ட் தான். உங்க வேட்பாளர் என்ன பின்புலம் கொண்டவர், என்ன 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 மாதிரியான படிப்பு கொண்டவர், அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க, இல்ல ஏற்கனவே இருக்க எம்பி என்னெல்லாம் நம்மளுக்கு பண்ணிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலம் நமக்கு எம்பியா இருந்திருக்காங்களே, அவங்க நமக்கான தேவைகளும் நம்மளுக்கான உரிமைகளும் பெற்று தந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற குறைந்தபட்சம் ஒரு அசஸ்மெண்ட் மக்கள் பண்ணாலே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அப்படிங்கறனால எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால்தான் அது வந்து நாங்கள் வெற்றி பெற முடியும். ஆனா நாங்க என்னைக்குமே தோய்வு பெற்று சோர்வு பெற்று பின்னாடி உட்கார்ந்துடல, முயற்சி முயற்சின்னு முயற்சி பண்ணி தொடர்ச்சியாக முன்னேறி கொண்டுதான் இருக்கிறோமே தவிர்த்து நாங்க பின்னாடி நிக்கல அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளணும். அதே மாதிரி நாங்க 5 பேர் வந்து உள்ளாட்சி தேர்தல்கள் வெற்றி பெற்று உள்ளக்க இருக்கிறாங்க ஆல்ரெடி. இன்னும் வெற்றியே நாங்க பிடிக்கல அப்படிங்கிறது தவறான பிழையான கருத்து. பொது தேர்தல்கள்ல இன்னும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
இல்ல, நான் கேட்டது எம்எல்ஏ எம்பி சீட்ஸ் தான் நான் கேட்டேன்.
அதான் சார், பொது தேர்தல்கள்ல வெற்றி வாய்ப்பு என்பது மக்கள் நினைத்தால்தான் முடியும்.
உள்ளாட்சி தேர்தல் பத்தி நான் பேசல.
மக்களுக்கு உணர்வாங்க, உறுதியா ஒரு நாள் உணர்வாங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடுகள், அதுக்கப்புறமா பொதுக்கூட்டம், நிறைய விஷயம் பண்றாங்க. நிறைய எழுச்சியை மக்கள் மத்தியில கொண்டு வராங்க. சீமான் அவர்களுடைய பேச்சுக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. தொண்டர்கள் தாண்டி மக்களுமே ஆர்வமா வராங்க. சோ இவ்ளோ கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியால சேர்க்க முடியும்னா ஏன் அது எல்லாமே வாக்கு வங்கியா மாறல?
ரசனை மனப்பான்மையோடைய மக்கள் இருந்துடுறாங்க. இவ்வளவு நாட்கள் திரை கவர்ச்சி கேளிக்கை என்டர்டைன்மெண்ட் இப்படியே இருந்த மக்களுக்கு வந்துட்டு அது வாக்கு செலுத்தினாதான் மாறுங்கிற இந்த விழிப்புணர்வு வந்து இன்னும் கிடைக்கப்பெறாம இருக்குது. அதை செய்யக்கூடிய வேலையில் தான் naam tamilar katchi தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய புரையோடி இருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள், லஞ்சம், ஊழல் மாதிரி தேர்தல் நேரங்கள்ல செய்யக்கூடிய மேனிப்புலேஷன்ஸ் இருக்குல்ல. இப்ப நம்மளுக்கு ஈரோடு தேர்தலே ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கும். ஈரோடு தேர்தல் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியும். கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி வந்து அங்க வந்து புழங்கத்துல இருந்தது. ஒரு வேட்பாளர் வெற்றி செய்வதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இயங்கியதை நம்மளால பார்க்க முடிந்தது. கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து யாருக்காக வாக்கு கேட்டது எல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அங்க என்ன நடந்துச்சு, எல்லாமே பண்ணாங்க, காசு கொடுத்தாங்க, பட்டியல அடிச்சாங்க, அவங்கள சுற்றுலா கூட்டிட்டு போனாங்க, பிரியாணி கொடுத்தாங்க, மது கொடுத்தாங்க, பெண்களை வைத்து நடனமாடி மக்களை கவர்ந்து அவர்களை வந்து சிந்தனையிலேருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணாங்க, டிஸ்ட்ராக்ஷன் இது எல்லாமே நடந்தது. ஸோ இது எல்லாமே வந்து எதுல வந்து போய் சேருது அப்படின்னா மேனிப்புலேஷன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி முறைகேடுகள்ல தான் போய் சேருது. மக்களை திசை திருப்புவது, மக்களை சிந்திக்க விடுறது இல்லை. இன்னைக்கு நான் நல்லா இருந்தா போதுங்கிற அளவுக்கு தான் மக்கள் சிந்திக்கிறாங்க. எனக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை நிம்மதியாக வாழணும், அவங்களுக்கு இந்த மண்ணுல இந்த வாழ்றதுக்கான தகுந்த பூமியாக இருக்கணும், அந்த மாதிரி நம்ம இந்த பூமியை விட்டு செல்லணும்னு இன்னைக்கு யாருமே நினைக்கல.
பொதுவான ஒரு மக்கள் பார்வையிலிருந்து ஒரு கேள்வி எப்படின்னா, சீமான் ஏன் வேட்பாளரா நிக்க மாட்டேங்கிறாரு, சீமான் ஏன் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு. ஒருவேளை வந்தா ராஜாவா தான் வருவேன், வந்தா நான் முதலமைச்சரா தான் வருவேன் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு கனவு இருக்கோ சீமான் அவர்களுக்கு அப்படின்னு?
முதலமைச்சர் கனவு இல்லாம அப்ப முச்சந்தில நின்னு கத்திட்டு போறதுக்காக வந்தோம் சொல்லி பல முறை வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். அந்த மாதிரி முதலமைச்சர் ஆனாதானே இன்னைக்கு எங்களுக்கான எல்லாத்தையும் பெற முடியும். எங்களுக்கு நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தாலே எங்க மாமா என்ன போய் பண்ணுவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஊடகங்களையும் ஒரு மேடைகளையும் பேசும்போதே அவருக்கு முன்வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு யாரிடமும் பதில் இல்லை. அப்படி திக்கி திணறிட்டு இருக்கும் போது அவர் சட்டமன்ற உறுப்பினரா ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இங்க வந்து எல்லாரும் வந்து வெளிநடப்பு செய்ய வேண்டியதுதான். அந்த மாதிரியான ஒரு அதிர்வையும் ஒரு தாக்கத்தையும் உறுதியாக ஏற்படுத்துவார். அப்போ முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் நமக்கான முழுமையான விடுதலை பெற முடியும். தமிழ்நாடு தன்னுரிமை கூடிய என்ன சொல்றது கூட்டாட்சி அப்படிங்கிற இந்த தத்துவம் எல்லாம் உண்மையாக செயலாக்கத்துல இருக்கணும் அப்படின்னா, பெண்களுக்கான உண்மையான எம்பவர்மெண்ட் இருக்கணும் அப்படின்னா, இந்த சமூகம் வந்து சிறப்பாக இருக்கணும், சரியான ஒரு முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னா இவர் முதலமைச்சர் ஆனாதான் முடியும். வேற யாரையாவது உங்களால சிந்திச்சு பார்க்க முடியுமா? அண்ணாமலை அதை செய்ய முடியும்னு நினைக்குவீங்களா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை செய்ய முடியும்னு நினைக்க முடியுமா உங்களால? இப்படி யாரோடையும் ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக இன்னைக்கு வந்து வலம் வருகிறார். அவருக்கு சீக்கிரமா ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு கை கூடும் அப்படிங்கிறதான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அதுக்காக தான் இருக்கோம். அது கனவுல என்ன, அதுதான் இறுதி இலக்கு. அப்பதான் எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான இந்த அடிமை விலங்கை உடைத்தெறிந்து நாங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய உண்மையான ஒரு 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 அரசுல வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நிச்சயமா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம இந்த விஷயம் எல்லாத்தையும் பொறுத்திருந்து பொறுமையா பேசுவோம். அதுக்கு முன்னாடி சாந்தன் அவர்களுடைய மறைவு, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்குல சிக்கி 30 ஆண்டுகள் சிறைவாசத்திலிருந்து மீண்டு வந்த, விடுதலையாகி வந்த சாந்தன் அவர்கள் இன்னைக்கு காலமாகியிருக்காரு. உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்து?
இல்லை, அண்ணன் சாந்தன் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள், அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கண்ணீர் வணக்கமும் ஆழ்ந்த இரங்கல்களும். என்ன அப்படின்னா, இவ்வளவு நாட்கள் வந்து நாங்க சாந்தன் அண்ணாவுக்காக போராடினது எல்லாமே வந்து அவங்களுடைய என்ன சொல்றது, இப்படி இறந்து போய் விடுதலை பெறணும் அப்படின்னு கிடையாது. 33 ஆண்டு காலம் சிறை கொட்டடியில வதைப்பட்டு பிறகு வெளிவந்து அதற்கப்புறம் வந்து சிறப்பு முகாம் என்ற பேர்ல உண்மையாகவே அது வந்து கொலை செய்யும் முகாமா இன்னைக்கு மாறி இருக்கு. பல பேர் இன்னைக்கு இறந்துட்டு வராங்க. ரொம்பவே அது வந்து ஒரு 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 என்ன சொல்றது, அது ஒரு இப்ப பாருங்க, சிறைக்குள்ளே, திருச்சி சிறைக்குள்ளேயே அந்த வளாகத்துக்குள்ளேதான் வந்து வெளியில உடனே வந்து சிறப்பு முகாம் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சிறையை விட மோசமான ஒரு அனுபவத்தை தான் அது கொடுக்குது அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லிட்டாங்க. அண்ணன் சாத்தன், அண்ணன் ஜெயக்குமார் முருகன், அண்ணன் ராபர்ட் பயஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து பல துன்பங்களுக்கு ஆளாகி தான் சிறப்பு முகாம்ல இருந்துட்டு இருக்காங்க. பெரிய வதைப்பட்டு தான் இருந்திருக்காங்க. அலுவலக அறையிலேயே கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்களை வைத்திருந்திருக்காங்க. அப்படி ரொம்ப பெரிய அண்ணன் சாந்தன் அவர்கள் உள்ள சிறையில இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் 40 கிலோ எடை குறைந்திருக்கிறாருன்னா நீங்க பாத்துக்கோங்க. உடல் வந்து அவ்வளவு நலிவுற்று போயிட்டாங்க. அந்த காலகட்டத்திலேயே நீங்க அவங்களை எப்படியாவது வந்து கொஞ்சம் வெளியூருக்கு, அவங்களோட சொந்த ஊருக்கு அவங்க அம்மாவை பாக்குறதுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல நம்ம போராடியாச்சு, பேசியாச்சு, குரல் கொடுத்தாச்சு, நம்ம முடிந்த அளவுகளுக்கு நகர்வும் செய்தாச்சு. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு முகாம்ல இருந்து இவர்களால வந்து ஒண்ணும் பெரிய அளவுல செய்ய முடியல அப்படின்னா ரொம்ப பெரிய மன வருத்தம் தான் நம்மளுக்கு. குறிப்பாக அண்ணன் பேரறிவாளன் அவர்கள் வந்து வெளியில வந்த உடனே கட்டி பிடிச்சி ஆறு தழுவி நீங்க போட்டோ எல்லாம் எடுத்து வெளியில கொடுத்தீங்க. அண்மையில கூட நீங்க வந்து மேடைகள்ல பேசும்போது ஈழத்தமிழர்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுத்துறதுக்கான எல்லா வேலையும் செய்வோம்னு சொல்லிட்டு பேசுனீங்க. ஏன்னா அண்ணன் சாந்தன் அவர்கள் தொடர்ச்சியாக முறையிட்டது என்ன அப்படின்னா, எங்க அம்மாவை கடைசி காலத்துல பார்க்க விடுங்க, அம்மாவை ஒரு முறையாவது பார்க்க விட்டுருங்க. இப்ப பயாப்சி பண்ணி அவங்களுக்கு வந்து என்னதான் நோய், லிவர் ப்ராப்ளமா, கிட்னி ப்ராப்ளமா என்ன அப்படிங்கறத பாக்குறது கூட அவங்க விடலையா. எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம், ஒரு நாளைக்கு அத்தனை மரணங்கள் அந்த ஐசியூல நடக்குது. அப்ப அவருக்கு உளவியல் ரீதியாகவே ரொம்ப வந்து ஒடிஞ்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். குறைந்தபட்சம் அவருடைய அம்மாவை பாக்குறதுக்காகவாவது இவங்க வந்து அனுப்பிச்சிருக்கணும். நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, மீதமுள்ளவர்களையாவது அவர்களை உயிரோடு திருப்பி அவர்களுடைய தாய் நிலங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. எந்தெந்த நாடுகளுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க விருப்பப்பட்ட நாடுகளுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படிங்கறத நாங்க கேட்கிறோம். ஏன்னா இங்க இருந்தா அவங்க இவங்களுக்கு வந்து பிரச்சனையாயிரும், அவங்களுக்கு வந்து பிரச்சனையாயிரும், இந்த அச்சுறுத்தல் இருக்குல்ல, இதெல்லாம் வச்சு தயவு செஞ்சு நீங்க நாடகம் ஆடாதீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உண்மையா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் நடக்குது.
எவ்வளவோ சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. அதையெல்லாம் சரி செய்யறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து கையாலாகாத தனம் நம்மளால பார்க்க முடியுது. இவர்கள் என்ன பண்ணிருவாங்க? அப்படி நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா சிசிடிவி வச்சு ஒரு வீட்டை கொடுத்து அந்த வீட்டுல நீங்க அவங்க குடும்பத்தோட இருக்க வச்சுட்டு நீங்க என்ன வேணாலும் ஒரு பின்னாடி வெளியில இருந்துட்டு ஒரு கட்டுப்பாடோட பாத்துக்கோங்க, கொண்டுக்கோங்க. இப்படியெல்லாம் வந்து அவர்களை ஒரு முகாம் என்ற பேர்ல சித்திரவதை பண்ணி அவர்களை உள்ளக்க வச்சு ஆல்ரெடி 33 வருஷம் அவங்களுடைய வாழ்க்கை போயிருச்சு. இதற்கு பிறகு குறைந்தபட்சம் அவங்களோட அம்மா, மனைவி, மக்களோட இருக்கணும் அப்படிங்கிற அந்த வேண்டுகோளையாவது இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு காதுல எடுத்து அவர்களுக்கான உண்மையான விடுதலை, அதாவது உலகத்தை விட்டு விடுதலை கொடுத்துடாதீங்க தயவு செஞ்சு அண்ணன் சாந்தன் அவர்களை போல அவர்கள் கேட்கக்கூடிய தார்மீக விடுதலையை இந்த முகாமிலிருந்து விடுவிக்கப்பட்டு சொந்த நிலத்துக்கு அவர்களை அனுப்பி வைக்கணும்னு தான் இதன் மூலியமாக நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு மட்டும் இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாதுல்ல, மத்திய அரசினுடைய ஒரு முடிவும் இருக்குல்ல.
இல்ல, இப்போ இவ்வளவு அவங்களா வந்து அண்ணன் பேரறிவாளன் அவர்கள் வந்து அவங்களா சட்ட பயின்று அவங்களா எல்லா நுணுக்கங்களையும் கற்று அவங்களா போராடி தான் இப்ப இந்த விடுதலையை பெற்றிருக்கிறாங்க. அதன் பேர் அவங்க கவர்னர் மேல போட்டுட்டாங்க. அவங்க விடுதலை பண்ணாதான், அவங்க ஒப்புதல் கொடுத்தாதான் நம்மளாம் பண்ண முடியும்னு சொல்லி சொன்னாங்க. பிறகு அவர்களை எல்லாம் விடுதலை செய்து விட்டார்கள். இப்போ ஒன்றிய அரசு வந்து வெளிநாடு போவதற்கான ஒரு அக்செப்டன்ஸ் தான் இவங்க கொடுக்கணும். அதற்கு ஏன் மாநில அரசு ஒரு நெருக்கடியை கொடுக்க கூடாது? உண்மையாக உளப்பூர்வமாக நீங்க தமிழர்களுக்காக, தமிழர்களின் வாழ்வாதாரத்துக்காக, ஈழத்தமிழர்களின் நலனுக்காக உண்மையாகவே இருக்கீங்கன்னா போதுமான நெருக்கடியை நீங்க கொடுத்து அவர்களுக்கான போக வேண்டிய இடங்களுக்கு போக, அதாவது அவங்கவுங்களுடைய மண்ணுக்கு போகிறதுக்கான ஒரு உரிமத்தை பெற்றுத்தாங்க, ஒரு பாஸ்போர்ட்டை வாங்கித்தாங்க. அவ்வளவுதானே சொல்றோம். பாஸ்போர்ட்டை வாங்கிட்டாங்க, அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம குறிப்பிடுறோம். இங்க குடியுரிமை வாங்கி நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு ஒரு வீடை வச்சு அவங்க நிம்மதியா வாழறதுக்கான ஒரு வழிவகை தருங்க. அதுதானே உண்மையான ஒரு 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 ஹெல்ப்பா இருக்கும், ஒரு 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 வேலையா இருக்கும். நீங்க உளப்பூர்வமாகவே அவர்கள் பக்கம் நிற்கிறீங்க அப்படின்னா இதை பண்ணுங்க. இல்ல அரசியல் காரணங்களுக்காக பண்ணுவீங்க அப்படின்னா அதை நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது தவறுதான். இருந்தாலும் எங்களால் முயன்ற அளவுக்கு என்னென்னமோ வகையில போராட்டம், கத்தி பார்த்துட்டோம், கதறி பார்த்துட்டோம், அன்பா கேட்டு பார்த்துட்டோம், கெஞ்சி பார்த்துட்டோம். இனிமேல் அவர்கள் எஞ்சி இருக்கிறவர்களையாவது குறைந்தபட்சம் மன நிம்மதியோட வாழ விடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேட்கறதா இருக்கு.
இல்ல, இன்னைக்கு அவருடைய காலமான அந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம் எல்லாருமே மனமுடைஞ்சுதான் இருக்காங்க. இதுக்கப்புறம் அவருடைய உடல் இலங்கைக்கு கொண்டு போறதா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு.
இல்ல, கொண்டு போகிறதுக்காகத்தான் வந்து சொல்லியிருக்காங்க, கொண்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பாமிங்கும் போஸ்ட்மார்ட்டமும் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய தாய்நிலத்துக்கு அனுப்பி விடுற மாதிரி தான் அவங்களுடைய செய்திகள் இருக்கு. அனுப்பிச்சு விட்டுருவாங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மாவை கடைசியில ஒரு முறையாவது உயிரோட பார்க்கணும்னு நினைச்சாங்க. அவங்களால மத்தவங்க கிட்ட பேச முடிஞ்சிருக்கு அண்ணன் சாந்தன் அவர்களால வீடியோ கால்ல. அவங்க அம்மாவுக்கு காது கேட்காது அப்படிங்கறனால அவங்க கூட பேச முடியல வீடியோ கால்ல. கடைசி வரைக்கும் ஒரு 4 மாசமா அவங்க வந்து போராடினதை அவங்க அம்மாவை பார்த்துடணும், அவங்க அம்மா கிட்ட போய் அவங்களுடைய தலையை அவங்க அம்மாவின் மடியில சாய்த்திடணும் அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க. ஆனா வந்து கடைசி வரைக்கும் அது வந்து கை கொடுக்கல அப்படிங்கும்போது ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா ஒரு பெற்றோர் இல்லாம வந்து இருந்துட்டாங்க 33 வருஷம். கடைசி கால ஒரு ஆசையா இருந்திருக்கு. அதையும் வந்து இந்த தமிழக அரசு வந்து நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல். குறிப்பா அவங்க அம்மா வந்து இன்னும் ஆதங்கப்பட்டுட்டு இருப்பாங்க, இப்பயாவது அவங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான்.
நன்றி.
நன்றி.
கிளாஸ்மெட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.